அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டம் புலியூர் சயனபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட நெடுங்குளம் என்ரேட்டின் கீழ் அமைந்திருக்கும் எம்பி நகரில் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு கலுங்கடி முனியன் திருக்கோவிலில் அஷ்டாபிஷேக திருமுடக்கின் நன்னீர் நீராட்டு விழாவில் கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற தேவேந்திரகுல வேளாளர் வடிவுமலத்தி அமைப்பின் சார்பாக ஊர் பொதுமக்கள் அனைவரையும் நான் இருபுறம் கூப்பி வணங்குகிறேன். நாம் உணர்ந்து நம் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் தேர் இழுத்தால் தான் தேரோடும் நெல்லின மக்கள் தேவேந்திரகுல வேளாளர்களின் சிறப்புகளை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த விழாவில் எனக்கு சிறப்பு அழைப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஊர் பொதுமக்களுக்கும் பாலன் அவர்களுக்கும் பிஜேபியை சேர்ந்த பாலன் அவர்களுக்கும் இந்த ஊர் குடும்பம் காலாடி பண்ணாடி அப்படின்னு அனைவருக்குமே என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.
நன்றி, வணக்கம்.